அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணுக்கு போன் செய்து உங்கள் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற வரன் விவரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல்மண ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண். உருது முஸ்லிம் முதல்மண ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாலு எண்ணூத்தி எழுபத்தி ஆறு. மணமகன் பெயர் சதாம் ஹுசேன். அத்தா பெயர் சையது ஜாகின் ஷா. அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது முப்பத்தி நாலு. படிப்பு பிஎஸ்சி. வேலை எல்ஜி கம்பெனி. வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தேழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. மணமகன் பெயர் அசாருதீன். அத்தா பெயர் சம்ருதீன். அம்மா பெயர் தில்சாத். வயது முப்பத்தி ஏழு. படிப்பு பிகாம். வேலை சீனியர் அசோசியேட்டர். வருமானம் இருபத்தைந்தாயிரம். இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி நாலு வயதிற்குள் டென்த் டுவெல்த் படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு. மணமகன் பெயர் சையது இப்ராஹிம். அத்தா பெயர் அன்வர் பாஷா. அம்மா பெயர் பாத்திமா. வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிஎஸ்சி. வேலை சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ். வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி மூணு வயதிற்குள் டுவெல்த் படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு. மணமகன் பெயர் நசீர் பாஷா. அத்தா பெயர் காதர் பாஷா. அம்மா பெயர் பேகம். வயது முப்பத்தி ஆறு. படிப்பு டிப்ளமோ. வேலை கேட்டரிங் சூப்பர்வைசர். சம்பளம் அறுபதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. மணமகன் பெயர் அப்சல் பயாஸ். அத்தா பெயர் அக்பர் ஷா. அம்மா பெயர் அசினா பானு. வயது நாற்பத்தி மூணு. படிப்பு பிஇ. வேலை சீனியர் எக்ஸிகியூட்டிவ். வருமானம் நாற்பதாயிரம். இருப்பிடம் ஒசூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல்மண பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாறு நூத்தி நாற்பத்தி மூணு. மணமகள் பெயர் ரிஸ்வானா. அத்தா பெயர் முகமது அபுபக்கர். அம்மா பெயர் பியாரி பேகம். வயது இருபத்தி ஒன்னு. படிப்பு எம்எஸ்சி. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த கவர்மெண்ட் ஜாப், ஐடி கம்பெனி அல்லது பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு நூத்தி எண்பத்தி ஆறு. மணமகள் பெயர் நபிஷா.
அத்தா பெயர் நபில், அம்மா பெயர் ஷகிலா பீவி, வயது இருபத்தி நாலு, படிப்பு டிப்ளமோ, இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு இருநூத்தி பதினாறு. மணமகள் பெயர் அனீஸ் ஃபாத்திமா, அத்தா பெயர் பசீர் அகமது கான், அம்மா பெயர் சாரா பீவி, வயது இருபத்தி ஒன்னு, படிப்பு எம்எஸ்சி, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த ஐடி கம்பெனி அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு இருநூத்தி இருபத்தி நாலு. மணமகள் பெயர் நசீரா, அத்தா பெயர் மாலிக் பாஷா, அம்மா பெயர் அம்முனி, வயது இருபத்தி ஒன்னு, படிப்பு லெவன்த், இருப்பிடம் ஆந்திரா. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் டென்த் படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு இருநூத்தி நாற்பத்தி நாலு. மணமகள் பெயர் சீனா சனஃபர், அத்தா பெயர் சையது ஆதில், அம்மா பெயர் ஆயிஷா பானு, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇ எம்பிஏ, வேலை மேனேஜர், சம்பளம் முப்பத்தைந்தாயிரம், இருப்பிடம் தர்மபுரி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி நாலு பதினாறு. மணமகன் பெயர் உமர் அலி, அத்தா பெயர் அப்துல் ரஹீம், அம்மா பெயர் ஷெரீஃபா பீவி, வயது முப்பத்தி ஐந்து, படிப்பு டென்த், வேலை டிரைவர், சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி நாலு இருபத்தி ஒன்னு. மணமகன் பெயர் முகமது, அத்தா பெயர் இப்ராஹிம், அம்மா பெயர் இலாஹி ஜான், வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிடெக், வேலை சாப்ட்வேர் கம்பெனி, வருமானம் ஒரு லட்சம், இருப்பிடம் பெரம்பலூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தேழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி நாலு இருபத்தி அஞ்சு. மணமகன் பெயர் காதர் அலி கான், அத்தா பெயர் முகமது இக்பால் கான், அம்மா பெயர் ஆயிஷா பேகம், வயது முப்பத்தி ஏழு, படிப்பு டிப்ளமோ, வேலை டிரைவர், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் டுவெல்த் படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி நாலு முப்பத்தி ஒன்னு. மணமகன் பெயர் சையது இப்ராஹிம் சர்பராஜ், அத்தா பெயர் சையது சதக்கத்துல்லா, அம்மா பெயர் முனிரா பேகம், வயது நாற்பது, படிப்பு டிப்ளமோ, வேலை த்ரீ டி டிசைனர், சம்பளம் இருபத்தெட்டாயிரம், இருப்பிடம் கேரளா. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி நாலு வயதிற்குள் டுவெல்த் படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி நாலு முப்பத்தி நாலு. மணமகன் பெயர் அப்துல் மஜீத், அத்தா பெயர் ஷேக் இஸ்மாயில், அம்மா பெயர் நூர்ஜவான் பீவி, வயது நாற்பது, படிப்பு பிஎஸ்சி, வேலை விவசாயம், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் தேனி. சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் டுவெல்த் அல்லது எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் நூத்தி நாற்பது ஜீரோ எட்டு. மணமகள் பெயர் ராபியா பர்வீன், அத்தா பெயர் அன்வர் பாஷா, அம்மா பெயர் ஃபாத்திமா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு நைன்த், இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பது அறுபது. மணமகள் பெயர் தாயிரா பானு. அத்தா பெயர் பக்ருதீன். அம்மா பெயர் ஜான்வி. வயது இருபத்தி ஆறு. படிப்பு எயித். வேலை கேட்டரிங் மேனேஜர். சம்பளம் பதினைந்தாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி எட்டு வயதிற்குள் டென்த் டுவெல்த் படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு இருநூத்தி முப்பத்தி எட்டு. மணமகள் பெயர் ஆலியா சுல்தானா. அத்தா பெயர் மொய்தீன் பாஷா. அம்மா பெயர் தாயிரா உன்னிஷா. வயது முப்பத்தி ஆறு. படிப்பு பிஏ. வேலை டெலிகாலர். சம்பளம் இருபதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு நாற்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு இருநூத்தி எழுபத்தி எட்டு. மணமகள் பெயர் கரிமுன் நிஷா பேகம். அத்தா பெயர் பசீர் அகமது. அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிகாம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு ஐநூத்தி எழுபது. மணமகள் பெயர் ரிஸ்வானா பேகம். அத்தா பெயர் ஷாஜகான். அம்மா பெயர் சமீம் பேகம். வயது முப்பது. படிப்பு பிஇ. வேலை மேனேஜர். சம்பளம் ஒரு லட்சம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் பிஇ எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.